வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே எல்லா விதமான நல்லதையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் நான் நம்பிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது மனசில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த வகையில் இந்த பதிவு மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த மாசி மாதம் எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குது, எந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே கடக்க போகிறோம், சனி பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருக்குது, இந்த நேரத்தில் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே இதில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆகையால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துருச்சோ அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி வாங்கியவர்கள் அனைவரது வீடுகளிலுமே நல்ல மாற்றமும் முன்னேற்றமும். ஐயா நான் இதை தான் எதிர்பார்த்து வாங்கினேன், அந்த நல்ல மாற்றம் எனக்கு கிடைச்சிருச்சு, நல்ல மனதில் ஏற்பட்ட அந்த சிந்தனைகளும் தெளிவுகளும் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனை நான் மாற்றிருச்சுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புறதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வெட்டிவேர் மாலை ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கருங்காலி மாலை ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதே போல் பிரமிடு, அப்புறம் மூலிகை சாம்பிராணி இதெல்லாமே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எந்த ஆன்மீக பொருட்களை நீங்கள் ஆர்டர் பண்ணாலுமே நம்ம அது பூஜை அறையில் ஒரு நாள் முழுக்க வச்சுருந்து மந்திரங்கள் எல்லாம் சக்தி வாய்ந்த மந்திரங்கள்லாம் சொல்லி அதன் பிறகு தான் நம்ம அதை பேக் பண்ணி அனுப்புகிறோம். அதனால தான் வாங்குறவங்களுக்கு அந்த நல்ல வைப்ரேஷன் கிடைக்கிது, நல்ல அதிர்வலைகள் கிடைக்கிது, நல்ல மாற்றத்தை பார்க்குறாங்க. ஆகவே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம மேஷம் ராசியினருக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் ராசியை பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்கனவே சில பதிவுகளில் பார்த்துருந்தோம். இவர்களுக்கு தற்பொழுது சனி பகவானுடைய தாக்கம் இருந்துட்டு இருக்கு அப்படின்றனால இப்போ அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த ஏமாற்றம் என்பதை தற்பொழுது பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆரம்பம் ஆயிருக்கும். ஆரம்பம் ஆகலை அப்படின்னாலும் இப்போது சில நபர்கள் மற்றவர்கள் அவர்களுடைய தேவைக்காக மேசராசினரை தேடி வந்துட்டு இருக்கிற ஒரு காலமாக இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய தாக்கம் இருக்குன்றப்ப இந்த நேரத்தில் தான் உங்களுக்கு வாழ்க்கையினுடைய அனுபவங்களை சனி பகவான் கொடுக்க போகிறார். சனி பகவான் இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கான வாழ்க்கைக்கான பாடங்களை உங்களுக்கு கொடுக்க இருக்கார். இந்த பாடத்தை, வாழ்க்கை பாடத்தை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டு இந்த சனி பகவான் தாக்கத்திலேருந்து நீங்கள் வெளியே வரும் பொழுது தான் மேசராசிக்காரர்களுக்கு தெரியும் உண்மையிலுமே வாழ்க்கைனா என்ன. இத்தனை வருடம் வாழ்ந்த வாழ்க்கையிலேயே தற்போதைய காலகட்டம் காலநிலைகள் உணர்த்தக்கூடிய அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு பல உண்மைகளை இனிமேல் தெரியப்படுத்த போகுது. சரிங்களா? இதை நீங்கள் இனி ஒவ்வொன்றா பார்க்க போகிறீங்க. மேசராசிக்கார நண்பர்களே, நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், என்னைக்கு நீங்கள் சோதனை காலத்திற்கு உட்படுத்தப்படுகிறீர்களோ, எப்போ உங்களுக்கு சோதனை காலமாக இருக்கோ, கஷ்டங்கள் உள்ள காலமாக இருக்கோ, அப்போ தான் நீங்கள் நல்லதை அடைவதற்கான அந்த அனுபவங்களை இப்போ பெறுவீங்க. எப்படின்னா, இப்போ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு ஒரு உண்மையை உணர்த்தும், ஒரு ஏமாற்றத்தை கொடுத்து உண்மையை உணர்த்தும். ஆகவே மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளியிலிருந்து வரக்கூடிய புதிய நட்புகளாகட்டும், உறவுகளாகட்டும், யாராக இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கையில் இருக்கிற பணத்தை தேவையில்லாத எந்த விஷயங்களுக்கும் அதிகப்படியாக போட்டு பணத்தை வீணாக்கிறாதீங்க. ஏன்னா இனிமே தான் மேஷராசிக்காரர்களுக்கு சேமிப்பு முக்கியம், இனிமே தான் பண தேவை முக்கியம். இனி நீங்கள் அலட்சியத்துடன் பண விஷயத்தில் இருந்தால் அது உங்களுக்கு பல விளைவுகளை ஏற்படுத்திடும், கடன் பிரச்சனைக்கு கொண்டு போய் விட்டுரும். ஆகவே நீங்கள் கடன் பிரச்சனையில் மாட்டாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, பண பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமிப்பு என்பதை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஆகவே நீங்கள் கவனமாக இருந்து இதற்கான நல்ல பலன்களை பெறுவதற்கான வழிகளை தேடுங்க. இந்த நேரத்தில் எதை எதெல்லாம் தேடுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நல்லதை கொடுக்கறதா இருக்கணும். ஆனால் பாருங்கள், மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் தான் எதை தேடினாலும் மனசில் பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி, குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி, ஒரு தெளிவே இல்லாத சூழ்நிலைக்கு உங்களை வந்து கொண்டு போகிற மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் இந்த நேரத்தில் உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணாலும் சரி, வெளியில் யார்ட்டையாவது போய் பேசினாலும் சரி, மனதை பதபதைக்கக்கூடிய விஷயங்களே தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் இது எல்லாம் தான் உங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீக் ஆக்கிட்டு இருக்கும். மனசளவில் அப்படியே நீங்கள் உடஞ்ச மாதிரி இருப்பீங்க, அப்படியே ஒரு பயத்தை உருவாக்கிட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் இந்த நேரத்தில் இடம் தராதீங்க மேசராசிக்கார நண்பர்களே. இந்த நேரத்தில் தான் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்க போகுது. ஆனால் அதுதான் கஷ்டமும் கூட, அதே நான் முன்னாடியே சொல்லிடுறேன், அதுதான் கஷ்டமும் கூட. இப்போது இந்த சூழ்நிலை மேசராசிக்காரர்களுக்கு நிம்மதியாக தூக்கமே இல்லை. கரெக்டாக படுத்தா ஒரு காலத்தில் உடனே தூங்கின நபர்கள் இன்றைக்கி மேசராசிக்காரங்க அந்த சிந்தனை இந்த சிந்தனை, கடன் பிரச்சனை, அது இதுன்னு உங்களை போட்டு உலுக்கிட்டு இருக்குது. 11, 12 மணிக்கு தான் தூங்குறீங்க. அந்த அளவுக்கு மனசில் அது இதுன்னு ஏதோ ஒரு சிந்தனை உங்களை தூங்க பண்ணிகிட்ருக்கு. ஆகவே மேசராசினர் எந்த நேரத்தில் எப்படி எது தேவையோ, எது இருந்தால் நமக்கு நல்லது கிடைக்குமோ அதை தான் நீங்கள் உருவாக்க முயற்சி பண்ணணும். அப்போ இந்த நேரத்தில் குழப்பமும் பயமும் உங்களுக்கான எதிரி. அப்போ அதை விடாமல் அது உங்களை பக்கம் வராமல் பார்க்க நீங்கள் என்ன பண்ணணும்? அது உங்கள் பக்கத்தில் வராமல் இருக்க நீங்கள் என்ன பண்ணணும்?
அதை தான் இப்போ நீங்கள் யோசிக்கணும். அப்போ இந்த நேரத்தில் தெளிவாக இருந்தால், மன நிம்மதியோடு இருந்தால் நல்லதை அடையலாம். ஆனால் அது கஷ்டம்தான். ஆனால் அதுக்கான ஒரு முயற்சியை மனிதனாக நம்ம எடுத்தே ஆகணும். சரிங்களா? கிரகநிலைகள் இதற்போல பலன்களை கொடுத்தாலும் அதற்கு எதிராக நல்லதை கொண்டு வருவதற்கான ஒரு சில முயற்சிகளில் மனிதன் இறங்குவதில் எந்த தவறுமே கிடையாது. அதை நல்ல வழியில் நீங்கள் மெடிடேஷன் பண்ணி, எக்ஸசைஸ் பண்ணி, மன அமைதியை கொண்டு வந்து நல்லதை தேடி நல்லதை பேசி இப்படி நல்ல அதிர்வலைகளை நீங்கள் உருவாக்கலாம் தாராளமாக. சரிங்களா? ஏன்னா இந்த நேரத்தில் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் மேஷராசினருக்கு. ஆகவே சனி பகவானுடைய தாக்கம் இருப்பதால் நீங்கள் வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்பவே கவனம் தேவை. இந்த மகா சிவராத்திரி வேறு வருது. இந்த மாசி மாதம் நல்ல ஒரு பாசிட்டிவான மாதமாக தான் மேசராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. ஆகவே அதை முழுமையாக உங்கள் லைஃப்குள்ளே, ஏன்னா நிறைய பேர் பாருங்கள், அந்த யோகம் வந்துருச்சு, இந்த யோகம் வந்துருச்சு, நேரம் நல்லா இருக்குது அப்படி இப்படின்னா உடனே வந்து என்ன சொல்லுவாங்க, எனக்கு அந்த யோகம் வந்த மாதிரியே தெரியலையே, எனக்கு அந்த மாற்றமே கிடைச்ச மாதிரியே தெரியலையே, என் லைஃப் அப்படியே தானே போயிட்டுருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அந்த நல்ல மாற்றங்கள் அதற்கான காலமாக இருந்திருக்கும். ஆனால் அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள், அதற்கான முயற்சி எடுத்திருக்க மாட்டாங்க, அதுக்கான இடத்துல இருந்திருக்க மாட்டாங்க, அதற்கான சிந்தனைகளை விதைச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் கடைசியாக வந்து தனக்கு எதுவும் நடக்கலை நடக்கலைன்னு சொல்லுவாங்க. மேசராசினரை பொறுத்தளவுக்கு இந்த மாசி மாதம் பாசிட்டிவான ஒரு மாதம் தான். உங்களுக்கு வந்து ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான். ஆனால் குழப்பமும் பயம்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்க போது. அது மட்டும் உங்கள் பக்கத்தில் இல்லாமல், உங்கள் மனசில் இல்லாமல் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக மேசராசிக்காரங்க ஓரளவுக்கு ஏற்றத்தை பார்த்தா தான் இவங்க முகத்திலே ஒரு சந்தோஷமே இருக்கும். ஏன்னா மேசராசினரை பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவர்கள் மேசராசிக்காரங்க பொருளாதாரத்தில் நல்ல இடத்துல இருக்கணுன்ற ஒரு வைராகியமே இருக்கும். பணம் காசு இல்லைன்னா ஒரு மனுஷன் கூட மதிக்க மாட்டான் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த பணங்காசு முக்கியம்னு நினச்ச மேசராசிக்காரங்க அதற்கான வழிகளை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அவர்கள் நல்ல எதிர்காலத்தை அமைக்கப் போகிறார்களா அல்லது தடுமாறப் போகிறார்களா என்பது எல்லாமே அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பாதைகளை பொறுத்து தான். அப்போ இந்த காலகட்டம் மேஷராசியினர் தேவையற்ற அவசர முடிவுகளை தவிர்த்து, தேவையற்ற நெகட்டிவான நபர்களிடமிருந்து ஒதுங்கி, தேவையற்ற நெகட்டிவான விஷயங்களை பார்க்காம நீங்கள் இருப்பது மிக மிக நல்லது. ஒரு வீடியோவே பார்த்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அதிர்வலைகள் கிடைக்குதுன்னா அதுதான் வேணும். இல்லை எதையோ ஒன்றை பார்த்து பார்த்து நான் மனசுக்குள்ளே நானே பயந்துட்டு இருக்கிறேன், குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்னா அது மேலும் மேலும் உங்களை ஆழ்ந்த பயத்திற்கு கொண்டு செல்லும், ஆழ்ந்த குழப்பத்திற்கு கொண்டு செல்லும். அதுக்கெல்லாம் தயவு செஞ்சு இடம் விட்டுறாதீங்க. சரிங்களா? ஆகவே ரொம்ப கவனமாக இருந்து நல்லதை பெற வேண்டிய ஒரு காலமாக இருக்க போது மகா சிவராத்திரி அன்று சிவபெருமான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அன்றைய நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றி மனதார வழிபடுங்க. என்ன உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை இறைவனிடம் கோரிக்கைகளாக வையுங்க. அதே போல் மெடிடேஷன் பண்ணுங்க. மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டிய ஒரு நேரம். அதே போல் உடம்பை திடமாக வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நேரம். எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உடற்பயிற்சி செய்யுங்க. இது எல்லாமே இந்த நேரத்தில் மேசராசிக்காரர்களுக்கு உங்கள் காதில் வந்து விழ வேண்டிய முக்கிய கணிப்புகளும் தகவல்களும் இதுதான். இது உங்ககிட்ட வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னாவே இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், இறைவனின் அருள் இருப்பவர்களுக்கு, நல்ல எதிர்காலத்துக்கு பயணிப்பவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் சரியான தகவல்களை சரியான நேரத்தில் அவங்க கண்ணில் பட வச்சிரும், அவங்க காதில் கேட்க வச்சிரும். அவர்கள் அடுத்த நிலைக்கு சென்று விடுவார்கள். இதுதான் இந்த உலகத்தில் நடக்கும் உண்மை. சரிங்களா? அப்போ அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எப்பேற்பட்ட கோடீஸ்வரர்களாக இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, இன்று அன்னைக்கு அவங்க யாருக்கும் தெரியாமல் செய்த தவறுகள் கூட காலம் கண்டிப்பாக வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டிடும். இதை நீங்கள் மறந்துடாதீங்க. இதை தான் நான் பல பதிவுகளில் சொல்லிட்டுக்கிறேன். இங்கே யார் வேணாலும் மாறலாம். பிரபஞ்சத்தினுடைய நீதி இந்த உலகம் அழியும் வரை மாறாது. பிரபஞ்சத்தினுடைய நீதி என்ன? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய உலகத்திலே பெரிய கோடீஸ்வரனாக கூட இருங்க, ஆனால் அவ்வளோ பெரிய இடத்துல நம்ம இருக்கோம், நம்ம பண்ணுறது யாருக்கும் தெரியாது, நம்ம எந்த தவறை வேணாலும் பண்ணலாம்னு நினச்சி பண்ணால் மனிதர்களை அப்போதைய நேரத்துக்கு ஏமாத்திடலாம். ஆனால் இந்த பிரபஞ்சம், இந்த இறைவன் இவர்களை யாராலையுமே ஏமாற்ற முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் பல வருடம் கழிச்சு, 50 வருஷம் 100 வருஷம் கழிச்சு கூட ஒரு மனிதன் செய்த எல்லா தவறுகளும் வெளியே வரும். அப்போ அந்த அளவுக்கு இறைவனும் பிரபஞ்சமும் எல்லாரையும் கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், நல்லது நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.